எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு டிசம்பர் இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ லாஸ்ட் இயர் இந்த இயர் ஜூலைலேருந்து நெக்ஸ்ட் இயர் ஜூன் வரைக்கும் ஸோ டுவெல் மந்த்துக்கான current affairs டெஸ்ட்டு இதில் கண்டக்ட் பண்ணுவோம். மொத்தமாக முப்பத்தி ஆறு டெஸ்ட்டுக்கு. இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதில் Only Test மட்டும் போதும் அப்படின்னா Fees வந்து டூ ஃபிஃப்டி. முப்பத்தி ஆறு டெஸ்ட் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். லிங்க் அண்ட் Pdf கொடுப்போம் டெஸ்ட்டுக்கு. அதே மாதிரி வித் மந்த்லி current affairs பிடிஎஃபோட படிக்கிறதுக்கு மந்த்லி current affairs பிடிஎஃபும் வேணும், டெஸ்ட்டும் வேணும் அப்படின்னா ரெண்டும் சேர்த்து ஃபைவ் ஃபிஃப்டி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கூடிய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெட்யூல் கொடுத்துருவோம். ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது பெறும் தமிழ் எழுத்தாளர் யார்? Answer option B Ah Ra Venkatachalapathi. So Ah Ra Venkatachalapathi என்பவர் வந்து நம்ம வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் இவர். ஸோ இவருக்கு தான் இந்த வருஷத்துக்கான சாகித்ய அகாதமி விருது தமிழ் மொழி பிரிவில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதையே பர்டிகுலராக நம்ம தமிழ் மொழி பிரிவு அப்படின்னு சொல்றோம்னா சாகித்ய அகாதமி விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டுலேருந்து வழங்கப்பட்டு வருது, சிறந்த படைப்புகளுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ எத்தனை மொழிகளில் வெளியாகக்கூடிய படைப்புகளுக்கு இந்த சாகித்ய அகாதமி விருது வழங்கப்படுது அப்படின்னா இருபத்தி நான்கு மொழிகள். அதாவது இப்போ நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய எட்டாவது அட்டவணையில பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துப்போம். பிளஸ் ரெண்டு மொழிகள். அந்த ரெண்டு மொழிகள் என்ன அப்படின்னா ஆங்கிலம், இங்கிலீஷ், அப்புறம் ராஜஸ்தானி. இந்த ரெண்டு மொழிகள் சேர்த்து மொத்தமா இருபத்தி நான்கு மொழிகள்ல வெளியாகக்கூடிய படைப்புகளுக்கு தான் சாகித்ய அகாதமி விருது ஒவ்வொரு வருஷமும் வழங்கிட்டு வராங்க. ஸோ இந்த வருஷம் நம்ம தமிழ் மொழி பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்த சாகித்ய அகாதமி விருது வேலூரை சேர்ந்த ஆர் ஆ வெங்கடாச்சலபதி என்ற வரலாற்று பேராசிரியருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் வ உ சி அவர்கள் பற்றி எழுதிய நூலுக்காக தான் இந்த விருது இவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த நூலுக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்குன்னா திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படிங்கிற தலைப்பிலான நூலுக்காக தான் இந்த வெங்கடாச்சலபதி என்பவருக்கு இந்த சாகித்ய அகாதமி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த புத்தகம் எதை பற்றியது அப்படின்னு கேட்டீங்கன்னா வஉசியை பற்றியதுன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி வஉசியை வந்து கைது செய்கிறாங்க. ஸோ இந்த கைதை அடுத்து திருநெல்வேலியில தூத்துக்குடியில வந்து மக்கள் போராட்டம் வெடிக்குது. ஸோ இந்த மக்கள் போராட்டத்தை வந்து அடக்குமுறையை கொண்டு ஒடுக்கிறது, அதனால எழுந்த எழுச்சி, அதனால ஏற்பட்ட விளைவுகள் குறித்து தான் இந்த புத்தகத்துல விளக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். ஸோ லோகேஷ் ரகுராமன் இந்த வருஷத்துக்கான யுவ புரஸ்கார் விருது பார்த்தீங்கன்னா லோகேஷ் ரகுராமன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய விஷ்ணு வந்தார் அப்படிங்கிற படைப்புக்காக தான் இந்த யுவ புரஸ்கார். யுவ புரஸ்கார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இளம் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிறதுக்காக வழங்கப்படுகிறது. அடுத்து தன்வியின் பிறந்த நாள் அப்படிங்கிற சிறுவர் சிறுகதைக்காக யூமா வாசுகி அவர்களுக்கு வந்து சாகித்ய புரஸ்கார் விருது, பால புரஸ்கார் விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. இங்கே பால இல்லை, பால புரஸ்கார். பால புரஸ்கார் அப்படின்னா சிறுவர்களுக்கான படைப்புகளுக்கு, சிறுவர்களுக்கு எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்காக வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பத்ம விபூஷன் விருது. இந்த வருஷத்துக்கான பத்ம விபூஷன் விருது வந்து ஒரு அஞ்சு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. யார் யாருன்னு பார்க்கும்போது முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் எம் வெங்கையா நாயுடு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பழம்பெரும் நடிகை வைஜெயந்தி மாலா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி, சென்னையை சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியம், அடுத்து பீகாரை சேர்ந்த மறைந்த சமூக ஆர்வலர் பிந்தேஸ்வர் பதக் ஆகிய ஐந்து பேருக்கு தான் இந்த வருஷத்துக்கான பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து கிராமி விருது, இசைத்துறையில சிறப்பான பங்களிப்பு ஆற்றியவங்களுக்கு கிராமி விருது வழங்கப்படுது. ஸோ இந்த வருஷத்துக்கான கிராமி விருது பார்த்தீங்கன்னா சக்தி இசைக்குழுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த சாகித்ய அகாதமி விருது வந்து வெங்கடாச்சலபதி அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த சாகித்ய அகாதமி விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பதக்கம் வழங்கப்படுகிறது, செப்பு பட்டயம் பொன்னாடை வழங்கப்படுகிறது, ரொக்க ரூபாய் ரொக்கமாக பணம் வழங்கப்படுகிறது ஒரு லட்சம். நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, அமெரிக்காவில் மிஸ் இந்தியா அழகி பட்டம் வென்றவர் யார்? Answer option A Catalina Sandra Neal. So இவங்க சென்னையை பூர்வீகமாக கொண்டவங்க. ஸோ சென்னையை பூர்வீகமாக கொண்ட கைட்லினா சாண்ட்ரா நீல் என்பவங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்கால மிஸ் இந்தியா அழகி பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கால பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதிரி மிஸ் இந்தியா அழகி போட்டியானது நடத்தப்படுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சென்னையை பூர்வீகமாக கொண்ட பத்தொன்பது வயதான கைட்லினா சாண்ட்ரா நீல் வந்து அமெரிக்கால மிஸ் இந்தியா அழகி பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திருமணமானவர்களுக்காக இந்தியா அமெரிக்கா போட்டி நடத்தப்பட்டிருக்கு, மிஸ்ஸஸ் அழகி போட்டி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்கா அழகி பட்டத்தை வந்து சான்ஸ்கிருதி சர்மா வந்து வின் பண்ணியிருக்காங்க, Sanskriti Sharma. Next recent news, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மிஸ் யூனிவர்ஸ் அதாவது பிரபஞ்ச அழகி பட்டம் எழுபத்தி மூன்றாவது பிரபஞ்ச அழகி பட்டத்தை வந்து விக்டோரியா கியார்தில்விக் இவங்க வின் பண்ணியிருக்காங்க. இவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா டென்மார்க் நாடு. அடுத்து ஃபெமினா மிஸ் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஃபெமினா மிஸ் இந்தியா அழகி பட்டத்தை வந்து நிகிதா பூர்வால் வின் பண்ணியிருக்காங்க. மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா யார் அப்படின்னா ரியா சிங்கா. அடுத்து எழுபத்தி ரெண்டாவது பிரபஞ்ச அழகி பட்டத்தை வந்து நிகராகுவா நாட்டை சேர்ந்த ஷென்னிஸ் பலாஷியோஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ரெண்டா எழுபத்தி ஓராவது உலக அழகியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக அழகியாக கிறிஸ்டினா பிஸ்கோவா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஸ்பேஸ் ஒன் ராக்கெட் திட்டம் கீழ்கண்ட எந்த நாட்டுடன் தொடர்புடையது? Answer Japan. So Japan நாட்டுடன் தொடர்புடைய திட்டம் தான் ஸ்பேஸ் ஒன் ராக்கெட் திட்டம் அப்படிங்கிறது. அதாவது ஸ்பேஸ் ஒன் அப்படிங்கிறது ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விண்வெளி நிறுவனம் தான் ஸ்பேஸ் ஒன். இந்த ஸ்பேஸ் ஒன் தயாரித்த உருவாக்கிய ஒரு ராக்கெட் தான் கெய்ரோஸ் டூ அப்படிங்கிறது. ஸோ இந்த கெய்ரோஸ் ராக்கெட் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லான்ச் பண்ணியிருப்பாங்க, அந்த மிஷன் வந்து தோல்வி அடைஞ்சிச்சு. மறுபடியும் எகைன் இந்த கெய்ரோஸ் டூ ராக்கெட்டை வந்து செயற்கைக்கோளை வச்சு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டமும் தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஸ்பேஸ் ஒன் அப்படிங்கிறது ஜப்பான் நாட்டை சேர்ந்த தனியார் புத்தாக்க நிறுவனம். அடுத்து ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ ஆக்சிம் ஃபோர் திட்டம். ஆக்சிம் ஃபோர் திட்டம் அப்படிங்கிறது விண்வெளி வீரர்களை வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்புவதற்கான திட்டம் தான் ஆக்சிம் ஃபோர் திட்டம். ஸோ இந்தியா இந்தியாவுடைய இஸ்ரோவும் அமெரிக்காவின் நாசாவும் இணைந்து தான் இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ அந்த மா அந்த வகையில் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு ஆக்சிம் ஃபோர் திட்டத்தின் கீழ் அனுப்புவதற்காக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் மற்றும் சுபான்சு சுக்லா இவங்க ரெண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது நாசால. அடுத்து சூரியனுடைய புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக ப்ரோபா த்ரீ அப்படிங்கிற செயற்கைக்கோள் விண்கலம் இரட்டை செயற்கைக்கோளானது விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. அது வந்து இஸ்ரோவுடைய P S L V C fifty nine rocket மூலமாக விண்ணில் செலுத்திருக்காங்க. இந்த ப்ரோபா த்ரீ அப்படிங்கிறது E S A, Europe space agency, ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள் தான் ப்ரோபா த்ரீ அப்படிங்கிறது. அடுத்து ககன்யான். ககன்யான்ங்கிறது நம்ம இந்திய விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்பி அங்கே ஒரு மூணு நாள் தங்கி இருந்து அவங்களை எகைன் பூமிக்கு கொண்டு வருவதற்கான திட்டம் தான் ககன்யான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு இஸ்ரோ தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இஸ்ரோவுடைய ஜி சாட் என் டூ அப்படிங்கிற தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா ஃபால்கன் நைன் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவுடைய முதல் அனலாக் விண்வெளி திட்டம் எது? விண்வெளி திட்டம் எங்க தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா லடாக்ல தொடங்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, இந்தியாவில் எண்பத்தி ஐந்து சதவீதம் சூரிய மின்சக்தியை பயன்படுத்தும் முதல் உயிரியல் பூங்கா எது? ஆன்சர் ஆப்ஷன் பி வண்டலூர் பூங்கா. ஸோ வண்டலூர் பூங்கால தான் இப்போ எண்பத்தி ஐந்து சதவீதம் சூரிய மின்சக்தியை பயன்படுத்தக்கூடிய முதல் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்தியாவிலே. ஸோ கவனிங்க, இப்போ சூரிய சக்தியை பயன்படுத்துறதுக்காக பல்வேறு திட்டங்கள் மேற்கொள்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மத்திய அரசு இந்த வருஷம் பிப்ரவரி மந்த் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க பிரதான் மந்திரி சூர்யா கர் முஃப்தி பிஜிலி யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சூரிய வீடு இலவச மின்சார திட்டம். மே அதாவது ஒரு கோடி வீடுகளில் மேற்கூரைகளில் சோலார் பேனல்ஸை போட்டி அதன் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்வதற்காக தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த வருஷம் பிப்ரவரியில். இப்போ அந்த வகையில பார்க்கும்போது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து சதவீதம் இப்போ மின் தேவை ஏற்படுது. அந்த மின் தேவையை பூர்த்தி செய்யறதுல எண்பத்தி ஐந்து சதவீதம் சூரிய மின்சக்தி மூலமாக பூர்த்தி செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க வண்டலூர் பூங்கால. அதன் மூலமா இந்தியாவில எண்பத்தஞ்சு சதவீதம் சூரிய மின்சக்தி மூலமாக சூரிய மின்சக்தி பயன்படுத்தக்கூடிய முதல் உயிரியல் பூங்காவாக வண்டலூர் பூங்கா மாறி இருக்கு அப்படின்னு வனத்துறை அமைச்சர் கா பொன்முடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அங்கே சூரிய மின்சக்திக்காக பார்த்தீங்கன்னா சோலார் பேனல்ஸ் நிலையமானது, சூரிய சக்தி நிலையமானது இந்த பூங்கால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நீலகிரி வரையாடு கணக்கெடுப்பு. அதாவது நீலகிரி வரையாடுகள் பார்த்தீங்கன்னா இப்போ அழிந்து வரக்கூடிய நிலையில இருக்கனால அந்த நீலகிரி வரையாடுகளுடைய வாழ்விடங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு திட்டம் வந்து தொடங்கியிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீலகிரி வரையாடு திட்டம். இந்தியாவிலே முதன்முறையாக நீலகிரி வரையாடு திட்டம் நம்ம தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நீலகிரி வரையாடு தொடர்பாக ஆண்டுக்கு ரெண்டு தடவை வந்து கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ரேடியோ காலரை வந்து பொருத்தி அதை கண்காணிக்கிறது. இப்போ நீலகிரி வரையாடுகளுக்கு ஏதேனும் நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னா அதை அதுக்கான சிகிச்சைகளை வழங்குறது, அதை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் பன்னிரெண்டு. ஸோ அந்த திட்டத்தில் ஒரு பகுதியாக கணக்கெடுப்பு நடத்தப்படுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நீலகிரி வரையாடு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு. அது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கணக்கெடுப்பின்படி நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி முப்பத்தி ஓரு வரையாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தமிழக மற்றும் கேரள எல்லைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் தேர்ந்தெடுத்து அங்கே கணக்கெடுப்பு நடத்துனதுல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு வரையாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், நீலகிரி வரையாடு திட்டம் பத்தி பாக்குறதுனால உங்களுக்கு என்ன கொஸ்டின்னா, நீலகிரி வரையாடு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ எஸ்டர்டே வந்து யுனெஸ்கோ சிறப்பு விருது வந்து ஆபத் ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலுக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருப்போம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலுக்கு. ஸோ அந்த கோவில் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருப்போம். எல்லாருமே வந்து கும்பகோணம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. எல்லாரும் வெரி குட். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிருங்க மறக்காம கமெண்ட்ல. அடுத்து ஐந்தாவது கேள்வி, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நிகழாண்டு எத்தனை வீடுகள் கட்டப்படுகிறது? ஆன்சர் ஒரு லட்சம் வீடுகள். ஸோ இந்த வருஷத்துக்கான பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. ஸோ அந்த பட்ஜெட்ல தான் கலைஞரின் கனவு இல்லம் திட்டமானது அறிவிக்கப்பட்டது. அதாவது இப்போ கூரை வீடுகள்ல இருக்காங்களே அவங்கெல்லாம் வந்து காங்கிரீட் வீடுகள் கட்டி தரும் வகையில தான் இந்த ஸ்கீமை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க பட்ஜெட்ல. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு வருஷம், அடுத்த ஆறு வருடங்கள்ல வந்து ஒரு எட்டு வீடுகள் கட்டுவதற்கு எட்டு சாரி எட்டு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அப்போ அதுல இந்த நிதியாண்டுல எவ்வளவு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு. ஸோ அந்த ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு, நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க, கவனிங்க. கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். ஸோ அந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை வந்து குடிசையில்லா, நம்ம மாநிலத்தை குடிசையில்லா தமிழாக தமிழ்நாடாக மாற்றுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள குடிசையில்லா தமிழ்நாடாக மாற்றுவதற்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்த ஆறு ஆண்டுகள்ல இந்த திட்டத்துல எட்டு லட்சம் வீடுகள் கட்ட போறாங்க. இந்த நிதியாண்டுல ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வீடு கட்டுவதற்காக ஒரு ஆயிரம் கோடி கிட்ட ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க, அதாவது வெளியிட்டிருக்காங்க. இப்போ ஒரு நானூறு கோடியை வந்து அகைன் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வீடு கட்டுறாங்க இல்லையா, ஒரு அந்த குடிசை வீடுகள்ல இருக்கவங்களுக்கு வந்து காங்கிரீட் வீடுகள் கட்டுறாங்க இல்லையா, அந்த வீட்டோட சைஸ் எவ்வளவுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னூத்தி அறுபது சதுர அடிக்கு அந்த வீடு கட்டப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த முன்னூத்தி அறுபது சதுர அடியில முந்நூறு சதுர அடியில பாத்தீங்கன்னா ஆர்சிசி கூரை போடப்படும் சொல்லியிருக்காங்க. அறுபது சதுர அடி பரப்பளவுக்கு வந்து தீப்பிடிக்காத பொருட்களை கொண்டு நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பயனாளிகளோட நிதி சுமையை குறைக்கிறதுக்காக அரசு சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில கொள்முதல் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு வீட்டுக்கு முந்நூற்றி அறுபது சதுர அடியில் ஒரு வீடு கட்ட போகிறாங்க, காங்கிரீட் வீடு. அந்த ஒரு வீட்டுக்கு எவ்வளோ மதிப்பீடு செஞ்சுருக்காங்கன்னா மூணு புள்ளி ஒன்று ஜீரோ லட்சம் அல்லது மூணு புள்ளி ஐந்து ஜீரோ லட்சம், இது ரெண்டுல ஏதாவது ஒன்று, ரெண்டையுமே மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. ஒரு வீட்டோட மதிப்பாக எவ்வளோ குறிப்பிட்டிருக்காங்கன்னா மூணு புள்ளி ஒன்று ஜீரோ லட்சம் இல்லைன்னா மூணு புள்ளி அஞ்சு ஜீரோ லட்சம் வந்து பயனாளிகளுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிதியானது எப்படி அவங்களுக்கு விடுவிக்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான்கு தவணைகளாக அந்த வீடு கட்டுறவங்களுக்கு வழங்கப்படும். குடிசை வீடுகள் இருக்காங்களே அவங்க காங்கிரீட் வீடுகள் கட்டுவதற்காக நான்கு தவணைகளாக இந்த நிதி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தரைமட்ட நிலையில வீடு இருக்கும்போது முதல் கட்டமாக த முதல் தவணை வழங்கப்படும். அதுக்கடுத்து ஜன்னல் மட்ட நிலையில வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னா இரண்டாவது தவணையாக அவங்களுக்கு நிதி வழங்கப்படும். அடுத்து கூரையெல்லாம் போட்டுட்டாங்க அப்படின்னா மூன்றாவது தவணையாகும். எல்லா பணிகளும் நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா நான்காவது தவணையும் விடுவிக்கப்படும் அவங்களுடைய வங்கி கணக்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி மூன்று நான்கு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கு. மேலும் நானூறு கோடியை விடுவிச்சிருக்காங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த திட்டத்தில். அடுத்து ஆறாவது கேள்வி, மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் எத்தனை பேர் பயன்பெற்றுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு கோடி பேர். ஸோ பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் திட்டம் அப்படிங்கிறது தொற்றா நோயாளிகளுக்கு அவங்களுடைய வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிப்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டம். சர்க்கரை நோய், ரத்த உயர் ரத்த அழுத்தம் இதெல்லாமே வந்து தொற்றா நோய்கள் தான். ஸோ இந்த நோயாளிகளுக்கு அவங்களுடைய வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி மக்களை தேடி மருத்துவம் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் இப்போ எவ் எவ்வளோ கோடி பேர் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா இரண்டு கோடி பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆகஸ்ட் அஞ்சு தொடங்கினாங்க. எங்கே தொடங்கினாங்கன்னா கிருஷ்ணகிரியில தான் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இரண்டு கோடியாவது பயனாளி இந்த திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியாவது பயனாளியை சந்திச்சு அவங்களுக்கு மருந்து பெட்டகத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஈரோட்டில் வழங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம் வந்து சிறப்பாக செயல்படுறதுனால அதை பாராட்டி ஐநா சபை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு வந்து நம்ம தமிழக அரசுக்கு விருதும் வழங்கப்பட்டிருக்கு. இதே நம்ம சமீபத்தில் current affairs பார்த்திருப்போம். ஐநா விருது மக்களை தேடி மருத்துவம் திட்டத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏழாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்களை ஆய்வு செய்ய எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முப்பத்தி ஒரு பேர் கொண்ட குழு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஒரு ரெண்டு மசோதாவை மக்களவையில் தாக்கல் செஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த மசோதாவை பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி ஓரு பேர் கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைக்க போகிறாங்க அந்த மசோதா தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக. ஸோ எத்தனை பேர் கொண்ட குழு அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஓரு பேர் கொண்ட கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்படுது.
கவனிங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்களை ஆய்வு செய்யறதுக்காக முப்பத்தி ஓரு எம்பிக்கள் அடங்கிய நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதா ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா இருக்கு இல்லையா, ரெண்டு மசோதாவை வந்து தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அந்த மசோதாக்கள் அந்த மசோதாக்கள் என்னென்னலாம் கூறப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல மக்களவை தேர்தலையும் நடத்தணும், சட்டப்பேரவை மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தலையும் நடத்துங்கிறது நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து இந்த முன்னெடுப்பை தொடங்குறாங்க. அப்போ மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளோட பதவிக்காலம் ஒரே டைம்ல முடிஞ்சாதான் தேர்தல் ஒரே டைம்ல நடத்தப்படும், மறுபடியும் அவங்களோட பதவிக்காலம் முடியும். அப்போ மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகள்ல பதவிக்காலத்தை ஃபர்ஸ்ட் ஒரே நேரத்துல நிறைவு செய்யறது தொடர்பாக அரசமைப்பு சட்டப்பிரிவு எண்பத்தி ரெண்டு ஏல ஒரு துணை பிரிவு ரெண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மசோதால சேர்த்திருக்காங்க. நெக்ஸ்ட் மக்களவை சட்டப்பேரவைகளை கலைக்கிறது தொடர்பாக, ஸோ தேர்தல் நடத்துறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கலைக்கணும் இல்லையா, ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு எண்பத்தி மூணின் உட்பிரிவு ரெண்டுல புதுசா ஒரு துணை பிரிவுகளான மூன்று மற்றும் நான்கு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரே நேரத்துல ரெண்டு தேர்தல் மக்களவை சட்டப்பேரவை தேர்தல்களை நடத்துறதுக்காக சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஏழுல திருத்தம் மேற்கொள்ளணும். அடுத்து ஒரே நேரத்துல தேர்தல் நடத்துறதுக்கு ஏதுவா பாத்தீங்கன்னா புதுச்சேரி, தில்லி, ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆகிய யூனியன் பிரதேசங்களோட தொடர்புடைய ஒரு மூன்று சட்டங்கள்ல திருத்தம் மேற்கொள்ளணும். ஸோ இதெல்லாம் ஒரு முன்மொழியக்கூடிய மசோதாக்கள் தான் அந்த ரெண்டு மசோதாக்கள். இதை ஆய்வு செய்யறதுக்காக தான் முப்பத்தி ஓரு எம்பிக்கள் கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, நான் முதல்வன் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் திறன் பயிற்சி. ஸோ நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்குறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி படிப்பை முடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன படிக்கணும், உயர்கல்வியில் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது தொடர்பாக வழிகாட்டுதல்கள் வழங்குறதுக்காக நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்காக பயிற்சிகள் அளிக்கப்படுது. இந்த மாதிரி திறன் பயிற்சி மாணவர்களோட தனித்திறமைகளை கண்டறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு திறன் பயிற்சி அளித்து அதுக்கேற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகளை அவங்களுக்கு பெற்றுத் தருவதற்காக தான் இந்த நான் முதல்வன் திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா திறன் வேலை வாய்ப்பு மையங்களானது கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரியில தொடங்கப்பட்டிருக்கு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் முப்பத்துல முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ரவிச்சந்திரன் அஸ்வின் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. So பாத்தீங்கன்னா இப்போ கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் வந்து சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அஸ்வின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்காக கிரிக்கெட்ல இருநூத்தி எண்பத்தி ஏழு ஆட்டங்கள்ல எழுநூத்தி அறுபத்தி ஐந்து விட்டுகளை விக்கெட்டுகளை சாய்ச்சிருக்காரு.
நான்காயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நான்கு ரன்கள் எடுத்திருக்காரு. இப்போ இவர் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. மேலும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உலக கோப்பையை வந்து நம்ம இந்திய அணி வின் பண்ணது. ஸோ அந்த அணியில இவர் இடம்பெற்றிருக்காரு. மேலும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல சாம்பியன்ஸ் கோப்பையை கைப்பற்றிய இந்திய அணியிலையும் இவர் வந்து இருந்திருக்காரு. ஸோ இப்போ இவர் ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. பத்தாவது கேள்வி, கோவா விடுதலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் பத்தொன்பது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி கோவா விடுதலை தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஏன் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி கோவா விடுதலை தினம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தது நமக்கு தெரியும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு தனி நாடாக இருக்கும்போது அதில் வந்து காஷ்மீர் வந்து ஜாயின் பண்ணல, ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து ஆட் பண்ணல. அதுக்கப்புறமா தான் அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய மகாராஜா ஹரிசிங் அவர்கள் வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டு ஜம்மு காஷ்மீரை இணைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி கோவாலையும் பார்த்தீங்கன்னா கோவாவும் நம்ம இந்தியா கூட இணையில, கோவால வந்து போர்ச்சுகீசிய ஆட்சியானது நடைபெற்று வந்தது. ஸோ இந்த போர்ச்சுகீசிய ஆட்சி கோவால எப்போ முடிஞ்சது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நம்ம இந்திய இராணுவத்தின் சார்பில் ஆப்ரேஷன் விஜய் அப்படிங்கிற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆப்ரேஷன் விஜய்னால தான் அங்கே கோவால வந்து போர்ச்சுகீசிய ஆட்சியானது முடிவுக்கு வந்தது. ஸோ அதை நினைவு கூறும் வகையில, கோவா விடுதலை பெற்றதை நினைவு கூறும் வகையில டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி கோவா விடுதலை தினமானது ஒவ்வொரு வருஷமும் அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நா நானூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக போர்ச்சுகீசிய ஆட்சி தான் கோவால இருந்துச்சு. அடுத்து கோவாவுடைய தலைநகரம் எது அப்படின்னா பனாஜி. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். எழுத்தாளர் இமயம் அவர்கள் எழுதிய கலைஞரின் படைப்புலகம் அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து கிராமப்புற மக்களுடைய கற்றல் திறனை மேம்படுத்துறதுக்காக சென்னை ஐஐடி பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வித்யாசக்தி மையங்களை வந்து தொடங்கியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க சென்னை ஐஐடி சார்பில். அடுத்து இப்போ போயிங் நிறுவனத்தின் சார்பில் பார்த்தீங்கன்னா போயிங் நிறுவனம் ஒரு தனியார் நிறுவனம், அமெரிக்காவுடைய தனியார் நிறுவனம் தான் போயிங் நிறுவனம். அந்த நிறுவனம் ஸ்டார் லைனர் அப்படிங்கிற விண்வெளி ஓடத்தை உருவாக்கியிருப்பாங்க. அந்த ஸ்டார் லைனர் விண்வெளி ஓடம் மூலமாக இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் நாசா விண்வெளி வீரரான பட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பப்பட்டிருப்பாங்க. ஸோ வெற்றிகரமாக அவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைஞ்சிட்டாங்க. அதன் மூலமாக போயிங் நிறுவனம் பார்த்தீங்கன்னா சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்த இரண்டாவது தனியார் நிறுவனம் அப்படிங்கிற பெருமையை போயிங் நிறுவனம் பெற்றிருந்தது. இப்போ சுனிதா வில்லியம்ஸும் பட்ச் வில்மோரும் அங்கே சர்வதேச விண்வெளி நிலையத்துல தான் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா திரும்ப பூமிக்கு வருவதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்லைனர் விண்வெளி ஓடத்துல தொழில்நுட்ப பிரச்சனை இருந்ததுனால அந்த விண்வெளி ஓடத்தை மட்டும் பூமிக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. அவங்க வர்றதுல இன்னும் தாமதம் ஆகிட்டே இருக்க ஒரு சில காரணங்களால இன்னும் தாமதமாகுது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து தேசிய புள்ளியியல் துறை அலுவலகம், புள்ளியியல் மற்றும் திட்ட அமலா சாரி தேசிய புள்ளியியல் அலுவலகம் பார்த்தீங்கன்னா வருடாந்திர தொழில்துறையின் கணக்கெடுப்பை வந்து நடத்திட்டு வராங்க. எவ்வளோ தொழிலாளர்கள் இருக்காங்க அந்த மாதிரியான கணக்கெடுப்பை வந்து நடத்திட்டு வராங்க. அடுத்து இந்திய வம்சாவளி பிரிட்டன் இயக்குனரான சந்தியா சூர்யா அவர்கள் இயக்கிய படம் தான் சந்தோஷ் திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு, ஆஸ்கர் போட்டிக்கான பட்டியலில், ஆஸ்கர் விருது போட்டிக்கான. அடுத்து குறும்பட பிரிவில் பார்த்தீங்கன்னா புதுதில்லியை கதைக்களமாக கொண்ட அனுஜா படம் வந்து ஆஸ்கார் போட்டியில வந்து அடுத்த சுற்றுக்கு முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்று இந்தியாவுடைய அதிகாரப்பூர்வ பரிந்துரையாக ஹிந்தி திரைப்படமான லாபதா லேடிஸ் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. அது இந்த போட்டியிலிருந்து விலகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த சுற்றுக்கு அது தகுதி பெறலை அப்படின்னு. நெக்ஸ்ட் நிர்பயா நிதியின் கீழ் பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான சைபர் குற்றத்தை தடுக்கிறதுக்காக நூத்தி முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சைபர் குற்ற விசாரணை, தடயவியல், வழக்கு விசாரணை இது போ இந்த டாபிக் தொடர்பான பாடங்கள் வந்து பிரத்யேக வலைதளத்துல கிடைக்கும் வகையில் ஒரு வலைதளம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சைபர் ஒருங்கிணைப்பு மையத்தின் கீழ் இதெல்லாம் நிறைய காவலர்கள் பதிவு செஞ்சு பயிற்சி பெற்று வராங்க, அவங்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்படுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கல்பாக்கம் அணுமின் நிலைய வளாகத்துல அணு கதிர்வீச்சு ஆபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறது தொடர்பாக அவசர கால ஒத்திகை பயிற்சியானது இப்போ நடைபெற்றிருக்கு. இதுல ஒன்பதாயிரம் பேர் வந்து பங்கேற்றிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி batch current affairs test batch வந்து இருபதாம் தேதி நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி மே மேக்ஸ் லைவ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. current affairs லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். One year subscription next month one year subscription start ஆகுது. இந்த Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது பெறும் தமிழ் எழுத்தாளர் யார்? ஆன்சர் ஆர் ஆ வெங்கடாச்சலபதி. இரண்டாவது கேள்வி, அமெரிக்காவில் மிஸ் இந்தியா அழகி பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் கைட்லினா சாண்ட்ரா நீல். மூன்றாவது கேள்வி, ஸ்பேஸ் ஒன் ராக்கெட் திட்டம் கீழ்கண்ட எந்த நாட்டுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஜப்பான். நான்காவது கேள்வி, இந்தியாவில் எண்பத்தி ஐந்து சதவீதம் சூரிய மின்சக்தியை பயன்படுத்தும் முதல் உயிரியல் பூங்கா எது? ஆன்சர் வண்டலூர் பூங்கா. ஐந்தாவது கேள்வி, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நிகழாண்டு எத்தனை வீடுகள் கட்டப்படுகிறது? ஆன்சர் ஒரு லட்சம் வீடுகள். ஆறாவது கேள்வி, மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் எத்தனை பேர் பயன்பெற்றுள்ளனர்? ஆன்சர் இரண்டு கோடி பேர். ஏழாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்களை ஆய்வு செய்ய எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முப்பத்தி ஒரு பேர். எட்டாவது கேள்வி, நான் முதல்வன் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் திறன் பயிற்சி.
ஒன்பதாவது கேள்வி, ரவிச்சந்திரன் அஸ்வின் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. பத்தாவது கேள்வி, கோவா விடுதலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.